கர்த்தருக்கு கிறிஸ்து நாமத்தினாலே வாசிக்கிறேன் ஆதியாகமும் பத்தாம் அதிகாரம் நோவாவின் குமாரராகிய சேம் காம் யாப்பேத் என்பவர்களின் வம்ச வரலாறு ஜல பின்பு அவர்களுக்கு குமாரர் பிறந்தார்கள் யாப்பேத்தின் குமாரர் கோமர் மாகோகு மாதாய் யாவான் தூபால் மேசேக்கு தீராஸ் என்பவர்கள் கோமரின் குமாரர் அஸ்கினாஸ் ரீபாத்து தொகர்மா என்பவர்கள் யாவானின் குமாரர் எலீசா தர்ஷீஸ் கீதீம் என்பவர்கள் இவர்களால் ஜாதிகளுடைய தீவுகள் அவனவன் பாஷையின் படியேயும் அவரவர்கள் கோத்திரத்தின் படியேயும் ஜாதியின் படியேயும் வேறு வேறு தேசங்களாய் பகுக்கப்பட்டது காமுடைய குமாரர் கூஷ் மிஸ்ராயிம் பூத் கானான் என்பவர்கள் கூஷுடைய குமாரர் சேபா ஆவிலா சப்தா ராமா சப்திகா என்பவர்கள் ராமாவின் குமாரர் சேபா என்பவர்கள் கூஷ் பெற்றான் இவன் இவன் பூமியிலே பராக்கிரமசாலியானான் கர்த்தருக்கு முன்பாக பலத்த வேட்டைக்காரனான நிம்ரோத்தை போல என்னும் வழக்கச்சொல் உண்டாயிற்று சினையார் தேசத்திலுள்ள பாபேல் ஏரேக் அக்காத் கல்னே என்னும் இடங்கள் அவன் ஆண்ட ராஜ்யத்திற்கு ஆதிஸ்தானங்கள் அந்த தேசத்தில் இருந்து அசூர் புறப்பட்டு போய் நினிவேயையும் ரெக்கோபோத் பட்டணத்தையும் காளாகையும் நினிவேக்கும் காலாகுக்கும் நடுவாக ரெசேனையும் கட்டினான் இது பெரிய பட்டணம் மிஸ்ராயிம் லூதிமையும் அனாமீமையும் லெகாபீமையும் நப்தூ கீமையும் பத்ரூசீமையும் பெலிஸ்தரின் சந்ததிக்கு தலைவனாகிய கஸ்லூகீமையும் கப்தொரீமையும் பெற்றான் கானான் தன் மூத்த மகனாகிய சீதோனையும் கேத்தையும் எமோரியரையும் கிர்காசியரையும் அர்வாதியரையும் செமாரியரையும் காமாத்தியரையும் பெற்றான் பின்பு கானானியரின் வம்சத்தார் எங்கும் பரவினார்கள் காணானியரின் எல்லை சீதோன் முதல் கேரார் வழியாய் காசா மட்டுக்கும் அது முதல் சோதோம் கொமோரா அத்மா செபோயிம் வழியாய் லாசா மட்டுக்கும் இருந்தது இவர்கள் தங்கள் தேசங்களிலும் தங்கள் ஜாதிகளிலும் உள்ள தங்கள் வம்சங்களின் படியேயும் தங்கள் பாஷைகளின் படியேயும் காமுடைய சந்ததியார் சேமுக்கும் பிள்ளைகள் பிறந்தார்கள் அவன் ஏபேருடைய சந்ததியார் எல்லாருக்கும் தகப்பன் மூத்தவனாகிய யாப்பேத்துக்கு தம்பியுமாய் இருந்தான் சேமுடைய குமாரர் என்பவர்கள் ஆறாம் ஊத் கேத்தெர் மாஸ் என்பவர்கள் அர்பக்சாத் சாலாவை பெற்றான் சாலா ஏபேரை பெற்றான் ஏபேருக்கு இரண்டு குமாரர் பிறந்தார்கள் ஒருவனுக்கு பேலேகு என்று பெயர் ஏனெனில் அவனுடைய நாட்களில் பூமி பகுக்கப்பட்டது அவனுடைய சகோதரன் பேர் யொக்தான் யொக்தான் அல்மோதை அல்மோதாதையும் சாலேப்பையும் அர்ஸ்மாவேதையும் ஏராகையும் அதோராமையும் ஊசாலையும் திக்லாவையும் ஓபாலையும் அபிமாவேலையும் சேபாவையும் ஆவிலாவையும் யோபாப்பையும் பெற்றான் இவர்கள் அனைவரும் யொக்தானுடைய குமாரர் இவர்களுடைய குடியிருப்பு மேசா துவக்கி கிழக்கேயுள்ள மலையாகிய செப்பாருக்கு போகிற வழி மட்டும் இருந்தது இவர்களே தங்கள் தேசங்களிலும் தங்கள் ஜாதிகளிலும் உள்ள தங்கள் வம்சங்களின் படியேயும் தங்கள் பாட்சைகளின் படியேயும் சேமுடைய சந்ததியார் தங்கள் ஜாதிகளில் உள்ள தங்களுடைய சந்ததிகளின் படியே நோவாவுடைய குமாரரின் வம்சங்கள் இவைகளே ஜலப்பிரளயத்துக்கு பின்பு இவர்களால் பூமியிலே ஜாதிகள் பிரிந்தன ஆமேன்